கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு சமாதானம் இல்லை, குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, மனசில் சமாதானம் இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில் சமாதானம் இல்லை. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு காரணம் என்னென்னா, சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என் அன்பு தேவச்சனமே, இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவ சமாதானம், ஆண்டவருடைய சமாதானத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் சிந்தையத்தையும் இருதயத்தையும் கர்த்தர் நிரப்ப போகிறார். யாருக்கு மிகுந்த சமாதானம் உண்டு? இன்னைக்கு அதை தான் நம்ம தியானிக்க போகிறோம். யாருக்கு மிகுந்த சமாதானம் உண்டு? சங்கீதம் 119 165 வசனத்தை வாசித்து பாருங்க. வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. ஒரு நாள் ஒரு வயதான ஐயா மூலமாக நான் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டேன். அந்த வயதான ஐயா அவருடைய வேதத்தை அப்படி பத்திரமா வைக்கிறார். அவருடைய வேதத்தை கீழே வைக்க மாட்டாராம். அவருடைய வேதாமத்துக்கு மேலே எந்த பொருளையும் வைக்க மாட்டாராம். வேதாகமத்து மேலே வச்சு எதையும் எழுத மாட்டாராம். வேதாகமத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிற ஒரு தெய்வ மனிதர். அதுக்கப்புறம் நான் அந்த வேதாகமத்து மேலே நானும் அதிக முக்கியத்துவத்தை கொடுக்க ஆரம்பித்தேன். முழங்கால நின்று தான் நான் பைபிளை படிப்பேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 283 முறை வேதாகமத்தை முழங்கால நின்று நான் படிச்சிருக்கிறேன். இந்த வேதத்தை நான் படிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம்தான் விசேஷித்த ஞானம், விசேஷித்த சமாதானம், விசேஷித்த கிருபை அத்தனையும் தேவன் கொடுத்தான். இது ஒரு பெரிய பொக்கிஷம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம், செல்வம், செழிப்பு, பெயர், புகழ், ஆஸ்தி, அந்தஸ்து, ஈவி, இரக்கம், காருண்யம், மகிமை, மேன்மை எல்லாம் வேணுமா? எல்லாம் அந்த பைபிளுக்குள்ள இருக்குது.
இதை வேதத்தை நேசிக்கிற உங்கள் வாழ்க்கையில் இந்த வேதத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் நேசிக்கிங்க. ஒரு நாள் ஒருத்தங்க அவங்க வீட்டுக்கு ஜெபிக்கிறதுக்காக என்னை ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டாங்க. நான் மேக்சிமம் யாரும் வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா லூக்கா 10:7 இயேசு சீசர்களை பார்த்து வீட்டுக்கு வீடு போகாதிருங்கள் அப்படின்னே சொல்லியிருக்கிறார். சீசர்களை பார்த்து வீட்டுக்கு வீடு போகாதிருங்கள்னு சொல்லியிருக்கார். அதனால நான் போக மாட்டேன். ஆனால் அவங்க என்னை கட்டாயப்படுத்தினால சரி அப்படின்னு சொல்லி போனேன். போனால் பைபிளை எடுங்கன்னு சொல்லுவேன். பைபிளை எடுக்க சொன்னால் அந்த சகோதரி அங்கே தேடுறாங்க, கிச்சனில் தேடுறாங்க, டைனிங்கில் தேடுறாங்க. அவங்க பொண்ணு வந்து சொல்கிறான், பிரதர் எங்கள் வீட்டில் பைபிளே கிடையாது. அவ்வளோ பெரிய வீடு, பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவங்க, நம்ப முடியல எனக்கு. நான் சகோதரி வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட உட்காந்து சில காரியங்களை பேசினேன். நான் சொன்னேன், உங்கள் குடும்பத்தில் குழப்பத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? வேதம் இல்லாதது தான். வேதத்தை நேசிங்க. உங்கள் குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி உங்கள் மகளுக்குள்ளே ஒரு சமாதானத்தை கட்டளையிடுவாங்க. அதற்கப்புறம் அவங்க வேதாந்தத்தை வாங்கி கொடுத்தாங்க எனக்கு. நிறைய வேதாகமம் மற்றவங்களுக்கு கொடுக்குறதுக்கு. அவங்க வீட்லேயும் வேதாகமத்தை படிக்க ஆரம்பித்தாங்க. மிகுந்த சந்தோஷம், சமாதானம். உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் வேணுமா? ஆசீர்வாதம் வேணுமா? வேதத்தை படிங்க. நிறைவான சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய சமாதானம், மிகுந்த சமாதானம் இவர்களுக்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.